ஃபஸ்ட்டு ஓப்பனிங் ஷாட்டே தாலி அறுக்கிறது தான்.
தாலி அறுக்கிறதா?
தாலி அறுக்கிறது அதாவது என்னென்னா, ஒரு ரிசப்ஷன் போகிறான், அவங்க அவங்க லவ் பண்ண பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, அது ரிசப்ஷன் போகிறான். போயிட்டு என்னை கழட்டி விட்றதுக்கு ஒரு ரீசன் சொல்லுங்கிறான். அது சொல்லலை. சொல்லும்போது அந்த பொண்ணு இரு ஒரு நிமிஷம் அப்படின்னு வரும்போது டப்புன்னு தாலி அப்படின்னா அறுத்துட்டான். ஃபஸ்ட்டு ஷாட்டே தான்.
இதுதாங்க ஒரு பெரிய புரட்சியான மாற்றமே. நீங்கள் எம்ஜிஆர் படம், சிவாஜி படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அறுபது எழுபதில் வந்த படத்தில் வந்து தாலி கட்டுற மாதிரி படத்தை முடிப்பாங்க, சுபம்னு போடுவாங்க. எல்லா படத்துலேயும் கிளைமேக்ஸில் தாலி கட்டுவாங்க, எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க இந்த ஜோடியை அப்படின்ற மாதிரி எல்லா படத்துலையுமே. அதற்கப்புறம் வர்ற காலகட்டத்தில் போலீஸ் ஜீப்பை வச்சு துரத்த ஆரம்பித்தாங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் ஃபுட்டேஜ் வந்துடும். விரட்டு விரட்டுன்னு விரட்டுவாங்க, மலை கிளை காட்டலாம். கடைசியில் போலீஸ் வரும், அந்த துப்பாக்கியை வானத்தில் சுடுவாங்க. இது ஒரு ஐநூறு படத்தோட கிளைமேக்ஸ். அதுக்கப்புறம் இப்போ தாலி கட்டி முடித்ததை இப்போ தாலி அத்து ஆரம்பிக்கிறான். எவ்வளோ பெரிய புரட்சி அது. தமிழ்நாடு போலீஸ் ஏன் வந்து ஸ்காட்லாந்து யார்டுக்கு ஈக்குவலாக இருக்குது அப்படின்னா இதுதான் காரணம். ஏன்னா நீங்கள் லண்டனில் ஸ்காட்லாந்து யார்டு என்ன இருந்தாலும் அப்படி ஒரு பெண்ணுட்டாக்கி கேட்டுற முடியாது அவங்க அக்கா பேர் என்னன்னு. ஏன்னா அது மனித உரிமை மீறலாயிரும். நம்ம ஆட்கள் துணிஞ்சு செய்வாங்க. நம்ம போலீஸ் அடுத்த செகண்ட் கண்டுபிடிச்சிருவாங்க, உனக்கும் அந்த பிள்ளைக்கு சம்மந்தமே இல்லை, ரெண்டு பேர் வாங்க ஸ்டேஷனுக்கு அப்படி.
போறேன். நான் அதை விசுவலா நினைச்சேன். படத்துல டயலாக் வைக்கலாம். எயிட்டிஸ் கிட்ஸ் ரூம் இப்படி, நைன்டிஸ் கிட்ஸ் வந்தால் தனியாக தான் வரும். ஒரே ஆள், உனக்கு எதுக்கு அவ்வளோ பெரிய ரூம்? ஐயப்பா.
இல்லை, அது சிக்ஸ்டீஸ் கிட்ஸ் எல்லாம் இந்த மாதிரியான கொடூரங்கள்லாம் அனுபவிச்சிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? இப்போ உள்ள ஜென்சி கிட்ஸுக்கும் சரி டூ கே கிட்ஸுக்கும் அந்த பிரச்சனையே கிடையாது. ஒன்றுமே போலீஸே பார்த்தாலும் ஒன்றும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா சட்டத்தில் மாற்றிட்டாங்கல்ல இப்போ. யார் தம்பி உன் கிளாஸ்மேட்டா தம்பி அப்படின்னு நான் சரி போயிட்டு வாங்கப்பா.
இப்போ அது மாதிரி அந்த பிரச்சனைகள் வராது.
இப்போ ஆணும் பெண்ணும் தான் யார் வேணாலும் யாரோட வேணாலும் தங்கலான்ற சட்டம் சுப்ரீம் கோர்ட்டு ஆர்டர் போட்டாங்க. அதனால் யார் வேணாலும் இப்போ நீங்கள் ஒரு பெண்ணு ஒரு ஆண் ரெண்டு பேரும் போய் ஒரு ரூம் போட்டு தங்கலாம், தப்பு கிடையாது. ரெண்டு பேரும் மேஜர் தானே, ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு தங்குறாங்க, இதில் என்ன தப்பு இருக்குன்ட்டாங்க. இது இன்டர்நேஷ்னல் லா தான், அது ப்ரெஷர் தான். அப்போ தான் வந்து வெளியில் சுற்ற முடியும். ரூம் போடுவாங்க. ஓயோ எப்படி வந்துச்சுன்றீங்க?
இவங்க ரெண்டு பேரும் சேர விட்டால் தானே ரூமாக போடுவான். நீங்கள் தனியாக தான் தங்குவேன், தாலியை காட்டு அதை காட்டுனீங்கன்னா எவன் வருவான் வெளியில்?
ஸோ இது வந்து கார்ப்பரேட்டில் உள்ள ஒரு ஸ்ட்ரக்சர், ஒரு ஹோட்டல் ஸ்ட்ரக்சர்லாம் டெவலப் பண்ணுறதுக்காக சில விஷயங்களை லிபரல் பண்ணி விட்டு
இது பண்ணியிருக்காங்க. அதோட ஒரு பார்ட்டு தான் இந்த லவ்லாம். புரியுதா உங்களுக்கு? அதோட குட்டி தான் பிரதீப் ரங்கநாதனுடைய படங்கள்.
ம்
இன்னும் அதுக்கு கீழே உள்ள குட்டிகள்லாம் நீங்கள் இனிமேல் தான் பார்ப்பீங்க. அதுதான் நீங்கள் வந்து என்ன நினச்சிங்கன்னா, இப்போ ரஜினி படத்தில் ஒரு டைலாக் இருக்குண்ணா, நான் என்ன மறு வச்சு இது வச்சு வர்றதுக்கு என்ன கபாலியான்னு ஏதோ என்ன என்ன டைலாக் இது
ஆ அதான் தமிழ் படம் நீங்கள் மருள் வச்சுட்டு மீசையை முறுக்கிட்டு லுங்கியை மடிச்சுட்டு ஒரே கபாலின்னு சொன்ன உடனே வந்து சொல்லுங்கள் எஜமான், இப்போ அந்த மாதிரி கபாலி நினச்சியாரா?
எதுக்கு நினச்சேன்னா அந்த மாதிரி கிடையாது. ஜென்சி கிட்ஸ் ரொம்ப ஆபத்தானவங்க.
ஆ
எல்லாரும் இல்லை, இப்பயே நான் அதுதான் சொல்கிறேன். அது வந்து என்ன எந்த போக்கில் போவாங்கன்னா நீங்கள் தெரிய இது பண்ண முடியாது.
பட் இந்த இந்த மாதிரி கிட்ஸை வந்து சரி ஓகே, இவங்க வந்து நல்லா இருக்காங்க, மைண்டு வேறு மாதிரி இருக்குது, நல்ல அறிவாளியாக யோசிக்கிறாங்க, எல்லாமே ஃபைன் தான். இதை வந்து எப்பவுமே வந்து ஒரு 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 நாட்டில் ஒரு கட்டமைப்பு இருக்கும்போது தான் அது வளரும்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அது கரெக்டாக? அது ஒரு நாட்டில் ஒரு கட்டமைப்பு, கட்டமைப்பு இல்லாமல் இப்படி போகிற போகிறப்போ வந்து வளர்ச்சி இருக்குமா?
இல்லை, வளர்ச்சி இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ இல்லைன்னா வேலை கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க, புரியுதா உங்களுக்கு? இப்போ அதுக்கு தான் அவங்க வராங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, கல்யாணம் பொண்டாட்டினா பிள்ளை பிறந்துடும், அது நை மீன் கத்திகிட்டு இருக்கும், பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு பொண்டாட்டி ஃபோன் பண்ணுவா, ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போனால் என்ன பண்ணுறீங்க, எத்தனை மணிக்கு டியூட்டி வரும், எவ்வளோ நேரத்தில் வருவீங்கன்னு. இப்போ இவளும் இவளும் கல்யாணம் பண்ணிட்டான்னா அந்த பிரச்சனையே இல்லைல்ல. ரெண்டு பேரும் ஒரே ஆஃபீஸில் வேலை பார்ப்பாங்க, சாயந்தரம் போகும்போது ஒன்றா போயிடுவாங்க, எக்ஸ்ட்ரா டியூட்டி கொடுத்தாலும் பார்ப்பாங்க, ஏன்னா ரெண்டு பேரும் ஒன்றா தானே இருக்க போகிறாங்க.
ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ரூல் கொண்டு வந்தாங்க, கார்பரேட்டில் வேலை செய்கிறவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரே ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடாது.
இப்போ திருப்பி கொண்டு வந்துடுவாங்க, ஒரே ஆஃபீஸில் வேலை செய்யணும்னு மாற்றிடுவாங்க. அது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான், ஒய்ஃப் அண்ட் ஒய்ஃபு வேலை பார்க்கலாம், ஹஸ்பண்ட் அண்ட் ஹஸ்பண்ட் வேலை பார்க்கலான்ற மாதிரி கொண்டு வந்துடுவாங்க. கொண்டாடும்போது அந்த லவ் வேறு மாதிரி இருக்கும்.
சரி, அப்போ ஜென்ரேஷன் டெவலப் ஆகாமல் போயிடும்ல. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆணும் பெண்ணும் இருக்கும்போது தான், இல்லை ஆணும் பெண்ணும் இருக்கும்போது தான் குழந்தைகள்னு அடுத்த ஜென்ரேஷன் வருது.
எல்லாரும் அப்படி மாற மாட்டான்ல,
அதாவது என்னென்னா,
அது வந்து அவங்க ஆட்கள்லாம் பண்ணிக்குவாங்க. தெளிவாக இருக்கவன் அறிவாளி, அவன் எல்லாருமா மாற போகிறீங்க. இப்போயே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ பல வீட்டில் அமெரிக்கா அனுப்பும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பொண்ணு வந்து பெற்று வளர்த்து ஒரு பொண்ணாக அனுப்புகிறோம். இப்போ முதல்ல என்ன பயப்படுவாங்கன்னா, இந்த செவன்ட்டீஸ் எயிட்டிஸில் என்ன பயப்படுவாங்க அப்படின்னா, இவனை வெள்ளைக்காரன் இளைக்காரனை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட போகுது, நீக்கிறோ ஈரோ நம்ம குடும்பத்துக்கு ஆகாமல் போயிடும், சொந்தக்காரங்க பூரா விலக்கி வச்சிருவான்னு ஆசை வந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண என்ன பண்ணாங்கன்னா, வேறு ஜாதிக்கார பையனை போய் வேறு ஊருக்காரன் பண்ணிட போகிறான்னு. அதுக்கப்புறம் அமெரிக்கா போகிறான், ஆந்திராக்காரனை பையனை என்ன கல்யாணம் பண்ணிட்டு வந்துட போகுது இல்லை ஒரிசா ஒரிசாக்காரனை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட போகுது நம்ம தமிழன். இப்போ என்ன பண்ணேன்னா, இப்போ அடுத்து என்ன, இப்போ உள்ள இப்போ ட்ரெண்டு என்ன இருக்குன்னா, இந்த பிள்ளை போச்சு மூணு வருஷமாக கல்யாணம் வேணாம் வேணாங்குது, ஏதாவது ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு வந்துட போகுது.
அந்த பயம் இருக்க தான் செய்யுது.
அதே மாதிரி பையனையும் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இவன் ஏதாவது பையனை கூப்பிட்டு வந்து வேண்டாம்ப்பா நான் லவ் பண்ணுறேன்ட்டான்னு வைங்க, இது ஆகப்பெரும் கேவலமாயிரும்னு சொல்லி இப்போ உள்ள ஜென்ரேஷன் நினைக்கிறேன். ஸோ அப்படி போயிட்டு இருக்கு கதை. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் பிரதீப் ரங்கநாதன் படத்தெல்லாம் காரி துப்புற மாதிரின்னு சொல்ல முடியாது. இப்போ தான் இது ஆரம்பம், இப்போ தான் சினிமாவில் வருது. ஆனால் லைவாக பத்து வருஷமாக நடந்து தான் இருக்குது. இந்த மாதிரிலாம் கல்யாணம் பண்ணுறது, போகிறது, வர்றது.
ஸோ இந்த மாதிரி படங்களை அப்படியே ஃப்ரீயாக விட்டுடலாம். ஏன்னா இந்த படம் வந்து இங்கே மிக்சர் ரிவ்யூ வருது. இங்கே வந்து நிறைய பேர் இப்போ இப்போ இருக்கிற கிட்ஸே பார்த்துட்டு நான் கேவலமாக இருக்குது, நல்லா இல்லைங்கிறான். ஒருத்தன் வந்து ஷாஜகான் படத்துடைய செகண்ட் ஹாஃப் மாதிரி இருந்தது படம் ஒருத்தர் சொல்கிறான்.
ம்
ஒருத்தன் வந்து இல்லை ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா, செகண்ட் ஹாஃப் நல்லா இல்லைங்கிறான்.
இல்லை, இதுக்கெல்லாம் முன்னோடி விஜய் தான்றதை ஒத்துக்கிறாங்கல்ல. ஏன்னா விஜய் படத்தில் இதெல்லாம் அப்பயே வந்துருச்சுல்ல, இந்த மாதிரியான கல்ச்சர்.
ஆமாம், ஷாஜகான் படத்தில் தான் அந்த லவ்வரை சேர்த்து வைக்கிற மேட்ரு.
ம்
தான் லவ் பண்ணுற பொண்ணு இன்னொரு பையனை லவ் பண்ணுறான்னு தெரிஞ்சோன்னா அவனை சேர்த்து வைக்கிறது தான் ஷாஜகானோட கிளைமேக்ஸ். இது வந்து அந்த கிளைமேக்ஸ்லேருந்து படம் ஆரம்பிக்குது. சேர்த்து வைக்கிறது மட்டும் இல்லை, அவங்க எப்படி சேர்த்து வைக்கிறாங்கன்னா, நம்ம கல்யாணம் பண்ணிட்டு நான் உன்னை என் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு கதையை தான் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த படம் வந்து
இல்லை, இது ஒவ்வொரு காலகட்டத்தில் பாக்யராஜ் சார் படத்துலேயே அது மாதிரி இருக்குது. எந்த பொண்டாட்டி அதை ஒன்று சொல்லுவார், என்ற மனைவி.
அது வந்து நீங்கள் சொல்கிறது அந்த ஏழு நாட்கள்.
ஆமாம், அது இதே தானே அந்த காலகட்டத்தில் அப்படி இருந்துச்சுல்ல. என்ற காதலிக்கு நீ தாலி கட்டலாம், என்ற பொண்டாட்டிக்கு உன பொண்டாட்டிக்கு நான் காதலி ஆக முடியாது, என் காதலி உன் மனைவி ஆகலான்னு வரல.
ஆ பாருங்க, இப்போ அந்த ஏழு நாட்கள் ரிவர்ஸ். ஆ என் காதலி உன்னோட மனைவி ஆகலாம், உன் மனைவி என்னோட காதலி ஆகிக்கலாம்.
அது அந்த அதே தான். ஆமாம், அந்த காலகட்டத்தில் எயிட்டிஸில் அந்த மாதிரி
கல்யாணங்கிறது ரொம்ப முக்கியம், தாலிங்கிறது ஒரு மிகப்பெரிய சென்டிமெண்ட்டு.
அப்படின்றது. இப்போ தாலி சென்டிமெண்ட்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ தாலி சென்டிமெண்ட்டை வச்சு படம் எடுத்தீங்கன்னா என்ன அது தாலியா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
இப்போ இந்த படம் வந்து ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஓப்பனிங் ஷாட்டே தாலி அறுக்கிறது தான்.
தாலி அறுக்கிறதா?
தாலி அறுக்கிறது அதாவது என்னென்னா, ஒரு ரிசப்ஷன் போகிறான், அவங்க அவங்க லவ் பண்ண பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, அது ரிசப்ஷன் போகிறான். போயிட்டு என்னை கழட்டி விட்றதுக்கு ஒரு ரீசன் சொல்லுங்கிறான். அது சொல்லலை. சொல்லும்போது அந்த பொண்ணு இரு ஒரு நிமிஷம் அப்படின்னு வரும்போது டப்புன்னு தாலி அப்படின்னா அறுத்துட்டான். ஃபஸ்ட்டு ஷாட்டே தான்.
இது தாங்க ஒரு பெரிய புரட்சியான மாற்றமே. நீங்கள் எம்ஜிஆர் படம், சிவாஜி படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அறுபது எழுபதில் வந்த படத்தில் வந்து தாலி கட்டுற மாதிரி படத்தை முடிப்பாங்க, சுபம்னு போடுவாங்க. எல்லா படத்துலேயும் கிளைமேக்ஸில் தாலி கட்டுவாங்க, எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க இந்த ஜோடியை அப்படின்ற மாதிரி எல்லா படத்துலேயுமே. அதற்கப்புறம் வர்ற காலகட்டத்தில் போலீஸ் ஜீப்பை வச்சு துரத்த ஆரம்பித்தாங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் ஃபுட்டேஜ் வந்துடும். விரட்டு விரட்டுன்னு விரட்டுவாங்க, மலை கிளை காட்டலாம். கடைசியில் போலீஸ் வரும், அந்த துப்பாக்கியை வானத்தில் சுடுவாங்க. இது ஒரு ஐநூறு படத்தோட கிளைமேக்ஸ். அதுக்கப்புறம் இப்போ தாலி கட்டி முடித்ததை இப்போ தாலி அத்து ஆரம்பிக்கிறான். எவ்வளோ பெரிய புரட்சி அது.
எடுத்தோன்னே முதல் சீன்லேயே தாலி கேட்குறாங்களா?
First shot
super. ஓடிசியில் படம் அந்த சினிமா சென்டிமெண்ட்டே உடச்சிட்டாங்கல்ல.
அவன் என்ன பண்ணுறான்னா, தாலி எடுத்து ஒரு சீனில் வந்து என்ன டயலாக் வைக்கிறான்னா, அந்த பொண்ணை போய் திருப்பி இவனுக்கு கல்யாணம்னு பத்திரிக்கை வைக்க போகும்போது அந்த பொண்ணு வருது. அவன் ஹஸ்பண்ட் என்ன, ஏய் தாலியை பெட்டில் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். அப்போ அந்த பொண்ணு தாலிக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் சொல்கிறேன். சி தாலியை மறந்து கண்ணாடியில் கோத்து வைக்கிற ஷாட்டை ஃபஸ்ட்டு எடுத்தது மணிரத்னம் அலைபாயுதேயில் எடுத்தார். அந்த கண்ணாடியில் கோத்து வச்சு உன் தாலியை எங்கே வச்சேன்னு தெரில, விளாடாத அப்படின்னோடனே இவன் தாலி எடுத்து வச்சுட்டு விளாடுவான். இது வந்து அப்போ எடுத்த ஒரு காட்சி. இது நைன்டி செவனில் வந்தது. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இப்படி ஒரு காட்சியே பண்ணுறாங்க.
அதான் இதுக்கு ஒரு லீடே மணிரத்னம் தான் தாலியை இருக்கிறது
தாலி ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு அப்பயே சொல்லிட்டார் அவர் ரிலேஷன்ஷிப்.
அப்படின்னு. ஸோ இதுதான். அது நீங்கள் ஒன்றும் கோவப்படுறதுக்கோ இது பண்ணுறதுக்கோ ஒன்றும் இல்லை, நல்ல ஒரு மாற்றம் தான்.
ஆ
சென்டிமெண்ட்டாக சில இடியட்ஸ் இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தேன், ப்ரொடியூசர்ன்ற பேரில் நானும் ஒரு ப்ரொடியூசர் தான், சின்ன படம் பண்ணாலும் இருந்தாலும் இந்த பூஜை இங்கே பண்ணணும், ஃபஸ்ட்டு டேக்கு வந்து அமோகமாக வரும் அப்படின்ற ஷார்ட் எடுக்குது.
ஆ
அந்த படம் பார்த்தா ஒரு நாள் கூட ஓடாமல் பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பான் ப்ரொடியூசர்.
ஆ ஆ ம்
அப்படி நடந்திருக்குல்ல எத்தனையோ படத்தில். இப்போ அழகாக படத்தைன்னா படத்தை எடுங்கடா, அதில் என்னத்தடா போட்டு அது இது சென்டிமெண்ட்டு அப்படின்றதுக்கு
இல்லை, இது வந்து இப்போ ரீசெண்டாக அந்த கூலியோடைய ஆடியோ லான்ச்சர் ரஜினிகாந்த் சொன்னார்.
என்னென்னு.
ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட்டு ஷாட்டே என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு சென்டிமெண்ட்டாக எடுக்கணும் அப்படின்னா எடுத்தோன்னா ஃபஸ்ட்டு ஷாட்டே வந்து டெட் பாடி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சார் வந்து அவர் சொன்னார். நான் இதெல்லாம் வந்து எஸ்பி முத்துராமன் சார்லாம் ஒத்துட்டு கூட இருக்க மாட்டார், ஃபஸ்ட்டு ஷாட்டே வந்து டெட் பாடியை பார்க்குறது அப்படின்னாரு. அது மாதிரி இப்போ இந்த படம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எப்படி ஃபஸ்ட்டு ஷாட்டு காமிக்கும்போது தாலி அறுக்கிறது ஒரு ஷாட் வைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் மேட்ரு.
ஆமாம், அது ஒன்றும் இல்லை இல்லை இப்போ படம் சூப்பராக ஓடு, நல்லா சம்பாரிச்சிட்டாங்க, பிரதீப் ரங்கநாதன் நல்லா தான் இருக்காப்புல.
இல்லை, ஆனால் இங்கே அதான் சொன்னேன், இங்கே மிக்சட் ரிவ்யூ. சிங்கப்பூர்லாம் இந்த படத்தை வந்து பயங்கரமாக கொண்டாடுறாங்க, டூடு செமையாக இருக்குங்கிறாங்க.
ம்
ஒருவேளை நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கல்ச்சர் அங்கே ஆரம்பிச்சிருச்சு, இன்னும் நிறையா ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா
ஆமாம் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வருது,
ஆ மாறும், கண்டிப்பாக மாறும்.
மாறும். இல்லை மாற்றத்தை ஏற்றிட்டு தான் ஆகணும்.
சார் ஆனால் இந்த மாதிரி கிட்ஸை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணியோ இதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணுறதுக்கு எந்த வகையும் கிடையாது.
அது திருப்பியும் உலகம் வந்து ஒரு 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 தீமையை நோக்கி போய் அழிஞ்சு செருப்படிப்பட்டு விளக்கு மத்தடிப்பட்டதுக்கப்புறம் திருப்பி மாறும் ஒரு கட்டத்தில்.
ஆ
அது எப்போன்னு சொல்ல முடியாது.
ஓகே. ஆனால் இது ஒரு டென் இயர்ஸ் இருக்குமா?
திருப்பி இப்போ இல்லை இல்லை இது போகும். இது இன்னும் ஒரு இன்னும் இது இப்போ இப்போ தான் ஆரம்பமாயிருக்கு. அந்த எல்ஜிபிடிக்யூ மேட்ரு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. அது இன்னும் ஒரு இருபது வருஷத்தில் பீக்கில் போகும். இருபது வருஷம் முப்பது வருஷம் பீக்கில் போய், ஆமாம் ஆமாம் பீக்கில் போகும்.
அதான் நீங்கள் சொல்கிறது ரெண்டாயிரத்தி முப்பதுனா முப்பதுலேருந்து நாற்பதில் வந்து பீக்கில் வந்து
திருப்பி வந்து இன்டர்நேஷ்னல் கிரிமினல்ஸ் மாஃபியாக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ இது தப்புங்க, ஆம்பளை ஆம்பளை எப்படி இது இது இயற்கை முன்னானதுன்னு ஒரு விளம்பரம் கொடுத்து மாற்றி விடுவாங்க. பாப்புலேஷன்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் திருப்பி அதை மாற்றி விட்டு சரி இப்போ ஓரளவு கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு பாப்புலேஷன்னு, ஒரு மாதிரி வந்துருச்சு அப்படின்னு. ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் தெரிஞ்சுங்க, என்னென்னா இந்த உலகத்தில் உள்ள மக்கள் ஹியூமன் கேட்டல்ஸ் இருக்காங்கல்ல, இவன் பூரா விளையாட்டு பொம்மை தான்.
கார்பரேட்டுகளுக்கும் சரி, முதலாளிகளுக்கு சரி, அறிவாளிகளுக்கு வந்து இவன் பூரா கூமுட்டை தான். இந்த கூமுட்டைகளை எப்படி வேணாலும் மாற்றலாம் அப்படின்றது தான் அந்த உலகம். இவனை அப்படியே பொம்பளையும் பொம்பளையும் லவ் பண்ண வைக்கலாம், இவனை அப்படியே ஆம்பளை ஆம்பளையும் ஒன்றா சுற்ற வைக்கலாம். அதே ஆள் ஐயோ அது தப்புன்னு சொல்லி திருப்பி பொம்பளை ஆம்பளையும் சேர்த்து விடலாம். ரைட்டா? பொம்பளையோட பொம்பளை உறவு ஆம்பளை உறவு வச்சுக்கிட்டிங்கன்னா உனக்கு ஒரு நோய் பரவுன்னு சொல்லி பரப்பி விடலாம். அதுக்கப்புறம் அந்த நோய் இப்போ காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லி பரப்பி விடலாம். எதை வேணாலும் பண்ணலாம். அது அவங்களுக்கே பாதகமாக போய் முடிஞ்சிருச்சு. எய்ட்ஸ்ன்னு ஒன்று பரப்பி விட்டாங்க. அது வந்து காலங்காலமாக இருக்கிற ஒரு நோயை வந்து எல்லாருக்கும் வந்துருன்ற ஒரு பயத்தை ஏற்படுத்தி விடுறது. அதாவது ரொம்ப கேவலமான வேலையை செய்கிறவனுக்கு அது வரும். அது இந்த காலம் இல்லை, எல்லா காலத்துலேயும். அந்த ஒரு பர்சன்ட்டுக்கு வர்றது வந்து தொண்ணூத்தொம்பது பர்சன்ட்டுக்கு பயத்தை ஏற்படுத்தி விட்டாங்க. உலகமே பயப்பட ஆரம்பிச்சிருச்சு, கார்பரேட்டுகளே பயப்பட ஆரம்பிச்சிட்டான், நமக்கு இருக்குமோ நமக்கு இருக்குமோன்னு. அதனால் அந்த மேட்டரே கட் பண்ணிட்டாங்க. இப்போ அப்படி ஒன்றை கிளப்பி விட்டுட்டு அதை வச்சு ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணாங்க. காண்டம் பிஸ்னஸ்ஸு, அந்த பிஸ்னஸ், இந்த பிஸ்னஸ் அப்படிலாம் பண்ணாங்க. அது வந்து என்ன ஆச்சுன்னா அவங்களுக்கே இடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு தொண்ணூறு பர்சன்ட் லாஸு, பத்து பர்சன்ட் லாபம்ன்ற மாதிரி ஆனோடனே அதை கட் பண்ணிட்டாங்க. இப்போ
ஆமாம், இப்போ நிறைய
அதை ப்ரொமோட் பண்ணுறதை வந்து நீங்கள் எயிட்டிஸ் நைன்டிஸில் உள்ள சர்வேலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னும் ஒரு பத்து இருபது வருஷத்தில் ஒரு எழுபது பர்சன்ட் மக்களுக்கு எய்ட்ஸ் வந்துடும், அறுபது பர்சன்ட் பேர் எய்ட்ஸ் பாதிப்பால் இருப்பான்லாம் கிளப்பி விட்டுருப்பாங்க. கிளப்பி விட்டு சர்வே, பேட்டி, நீங்கள் பழைய புக்கெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கைக்கூலிகளுக்கு இந்த கைக்கூலி நாயங்க நியூஸ் போட்டிருப்பான், ஆர்டிக்கல் எழுதியிருப்பான், அதை பண்ணியிருப்பான், அதை பண்ணி இப்போ எங்கடா போச்சு அப்படின்னு கேட்டால் அது அவங்களுக்கே பயத்தை ஏற்படுத்துறதுனால உயிர் பயத்தை ஏற்படுத்திடுச்சு, கட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வேறு நோய் வந்துச்சு. அப்புறம் வேறு வந்து இப்போ காய்ச்சலில் வந்து நிற்கிது.
சம்திங் ஏதோ ஒன்று உங்களை என்கேஜ் ஆகி வச்சுருக்கான்.
ஒன்றை பண்ணி அதை மெ மிரட்டி அதை வச்சு காசு சம்பாரிச்சு அப்படி போயிட்டு இருப்பாங்க. இது கொஞ்ச நாள் இப்படி போகும், போயிட்டு திருப்பி இந்த ஹியூமன் கேட்டல்ஸை திருப்பி இதை வந்து ஆடு மாடு மாதிரி தான் மனிதன், ஹியூமன் கேட்டல்ஸ் தான் எண்பது பர்சன்ட். இவங்களை எப்படி வேணாலும் பிடிச்சி கட்டலாம், பட்டியிலையும் பிடிச்சி கட்டலாம், ஏசிலையும் படுக்க போடலாம், ஓடவும் விடலாம், தெரிச்சு கொலையும் பண்ணலாம், அவங்கள மொத்த மொத்தமாக கொன்று போடலாம். அவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த சென்டிமெண்ட்டை வச்சு சம்பாதிக்கலாம். இப்படி தான் போயிட்டுருக்கு.
ஸோ அந்த மொத்த உலகம் இயங்குறது கார்ப்பரேட் கையில் தான் இருக்குங்கிறீங்க.
ஆமாம்,
அது அதுலேருந்து விடுபடவும் முடியாது.
அறிவாளிகள் கையில் தான் இருக்குது.
Oh, so corporate are the intelligent peoples. அதுலேருந்து விடுபடுறதெல்லாம் வாய்ப்பு இல்லை இயற்கையான முறையில் வாழ்.
அவங்க தான் இவன் அறிவாளியாக மாற இவன் அறிவாளியாக மாறிட்டான்னா விடுபட்டுருவான் அடுத்த செகண்டு. இவன் வந்து சென்டிமெண்ட்டில் இதில் இதில் இப்படி வாழ்ந்துக்கிட்டு வாழ்க்கை போதும் அப்படின்னு போயிட்டு இருந்தான்னா இவன் அடிமையாக தான் இருப்பான். ஒன்று போர்னு எங்கேயாவது சண்டை போட்டு புட்டின் சாக மாட்டாப்புல, ஜி சாக மாட்டார், அமித்ஷா சாக மாட்டார், ட்ரம்ப் சாக மாட்டார், யாருமே சாக மாட்டாங்க. பாலஸ்தீனத்தில் ஒரு எண்பதாயிரம் பேர் செத்து போயிடுவான், வீடு இழந்துருவான்.
ஆனால் அது கரெக்டு தான்.
இவங்க இப்போ தனி ஃப்ளைட்டில் போயிட்டு வந்துட்டு எல்லாம் ஜாலியாக இருப்பாங்க. அதுக்கு அதோட ஒட்டி இருக்கிற அறிவாளிகள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் இவங்கெல்லாம் எங்கேயுமே சாக மாட்டாங்க. எந்த போர் வந்தாலும் அதிகாரப்படல ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ் ஆஃபீஸரு, பெரிய கார்ப்பரேட் முதலாளிகள் யாருமே சாக மாட்டான்.
ஆமாம், எந்த போர்லையுமே யாரும் பெரிய ஆளுங்க யாரும்.
பில்கேட்ஸுக்கெல்லாம் கொரோனா வந்துச்சுன்னு சொல்லுங்கள், வந்திருக்காது.
அவங்க குடும்பத்தில் யாருக்கா வந்திருக்காங்கன்னா வந்திருக்காது, பெரிய கார்பரேட்டில் இருக்கவனுக்குலாம் வந்திருக்காது. ஒரு ஒரு படிநிலை கீழே இருக்கவனுக்கு தான் அவனை சிக்க வச்சுருவாங்க. அவன் தப்பிச்சு போயிடுவான். காசு இருக்கணும், அறிவாளி காசு இருக்கணும். சரி இங்கே மழை பெய்கிற மாதிரி இருக்கா, சரி நாலு நாள் மலேசியாவில் போய் இருந்துட்டு வந்துடலாம், இல்லை இங்கே போயிடலாம், அமெரிக்கா போயிடலாம், இல்லை அமெரிக்காவில் பிரச்சனையாக இருக்குது, சரி கொஞ்ச நாள் அப்படியே கனடாவில் போய் இருப்போம், அந்த ட்ரம்ப் ஒளிய வரைக்கும் ரெண்டு வருஷத்துக்கு அங்கே ஒரு வீடை வாங்கி போடு அப்படின்னு அவன் போயிடுவான். அடி வாங்குறவன் யார்? ஹியூமன் கேட்டல்ஸ் தான் அடி வாங்குவான்.
சரிங்க, பணம் தான் மேஜர். பணம் தான் மேஜர்.
பணம் இல்லை, உங்களுக்கு நாலேஜை வச்சு தெரிஞ்சுக்கிட்டு தப்பிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் தப்பிக்கலாம் இருக்கணும்.
நாலேஜும் இருக்கணும், பணமும் இருக்கணும்.
வெறும் நாலேஜ் மட்டும் இருந்தோன்னா வேஸ்ட்டு.
ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ஆக மொத்தம் அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம போக முடியும். ஸோ அதனால் அடுத்து இன்னொரு பத்து வருஷத்தில் வந்து ஏகப்பட்ட பிரதீப் ரங்கநாதன் படத்தை நம்ம எதிர்பார்க்கலாம், டூட் மாதிரி இல்லை. ஸோ உங்களுக்கு அதில் உடன்பாடு இருக்குது.
உடன்பாடு இல்லை, இது இப்படி தான் நடக்கும். நம்ம என்ன உடன்பாடு இல்லை என்னன்னு தடுத்த பிரதீப் ரங்கநாதனை தூக்கிட்டு வந்து அடைச்சா போட முடியும் ரூமில்? தம்பி நீ நீ படம் எடுக்காத, உனக்கு எனக்கு உடன்பாடே கிடையாது, நீ உன் கதையிலே எனக்கு இது கிடையாது அப்படின்னு ஒன்றுமே செய்ய முடியாது. படம் எடுக்கிறோம் எடுத்துட்டு தான் இருப்பான், பார்க்குறோம் பார்த்துட்டு தான் இருப்பான். அதனால் அவர்கள் அப்படியே போயிட்டு இருப்பாங்க. சில பேர் வந்து தான் சின்ன வயசில் பார்த்த பழைய விஷயங்களை படமாக்கிட்டு இருப்பாங்க. அவர்கள் வந்து அப்டேட்டில் இல்லை, இதில் ஒரு வியாபாரம் இருக்குது, இதை நம்ம சந்தித்த நன்மை தீமைகளை நம்ம இன்றைக்குள்ள இவங்களுக்கு பழச சொல்லி காட்டணும், எடுத்து காட்டணும், நாங்கள் இப்படிலாம் கஷ்டப்பட்டோம்டா அப்படின்னு ஒரு குரூப் இருக்கும். அதை விடையா நீ அன்னைக்கு பண்ண அதை வந்து இங்கே பேசிகிட்டு இருக்கேன்றது இந்த குரூப்பு. பார்த்தோமா தாலியை கட்டணுமா அவளை தூக்கணுமா பிள்ளையை பார்த்துட்டு இன்னொருத்தன் கல்யாணம் பண்ணி கொடுத்தோமான்னு இல்லாமல் சும்மா போய் பழைய கதையை பேசி கரும்பு வெட்டினா காடு வெட்டுறோன்னு சொல்லிட்டு வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு ஒரு குரூப். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அவங்கவுங்க சிந்தனைக்கு தகுந்த மாதிரி இருப்பாங்க.
கிரேட். ஸோ ஆக மொத்தம் அப்போ நாங்கள் வருத்தப்பட தேவையில்லை. எப்பவுமே அது மாதிரி காலங்கள் ஓடிட்டு தான் இருக்கும், கால மாற்றங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ ஜென்சி கிட்ஸ் வாழ்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கான இடத்த நம்ம கொடுத்துருவோம். Thanks, நான் ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் மறுபடியும் சந்திப்போம், பேசுவோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.